Happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Dharmapuri மாவட்டம் பாலக்கோட்டில் தனியார் மதுபான கூடத்தை மூட வலியுறுத்தி தவெக சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் காவலர் ஒருவரின் கையை கடித்த அக்கட்சியின் நிர்வாகி கைது செய்யப்பட்டுள்ளார். மதுபான கூடத்திற்கு வெளியே போராட்டத்தில் ஈடுபட்ட தவெக தொண்டர்கள் ஒரு கட்டத்தில் பாருக்குள் நுழைய முயன்றனர். நுழைவு வாயிலில் போலீசார் அவர்களை தடுத்தபோது தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அப்போது காரியமங்கலம் ஒன்றிய கொள்கை பரப்பு அணி நிர்வாகி ஜெமினி என்பவர் காவலர் ஒருவரின் கையை கடித்த காட்சி வெளியானது.
ஆலயா காட்டன் வேட்டிகள் ஷர்ட்டுகள் வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.